Kalki online dot com வழங்கும் கதை நேரம்.
அமரர் கல்கி நினைவு சிறுகதை போட்டி. கதையின் பெயர் கண்ணிற்கு தெரியாத கோடு. பிரசுரமான வருடம் ஆகஸ்ட் இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. எழுத்தாளர் அன்னம். ஓவியம் ராமு. வாசிப்பவர் உஷா ராம்கி. இனி கதைக்கு போலாமா? கண்ணிற்கு தெரியாத கோடு. செல்வந்தர்கள் பலர் கூடி ஒரு நிறுவனத்தின் சார்பில் அமைத்த இலவச மகப்பேறு இல்லம் அது. எல்லாவித நவீன வசதிகளும் பொருந்தியது. யாரிடமும் பணம் வாங்குவதில்லை. பணம் படைத்தவர்கள் நன்கொடையாக ஏராளமாக கொடுத்தார்கள். கஸ்தூரி நர்சிங் ஹோம் மிகவும் பிரபலமானது. அதன் பிரத்யேக கவனிப்புக்கு பெயர் போனது. அங்கு சேர விரும்புபவர்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். மொத்தம் நாற்பது படுக்கைகள்தான். இடம் கிடைப்பது மிகவும் சிரமம். டாக்டர் நர்மதா தான் நோயாளிகளை சேர்க்கும் பிரிவின் தலைவி. ஏழை குடும்பத்தில் பிறந்து தன் முயற்சியினால் முன்னுக்கு வந்தவள். ஊரில் அவள் தாயும் தம்பியும் மட்டும் இருந்தனர். தம்பி படித்துவிட்டு வேலைக்கு விண்ணப்பித்து கொண்டிருந்தான். அன்று நர்சிங் ஹோமில் ஒரே இடம்தான் காலி. ஒரு ரிக்ஷாவில் பேறு நிலையை அடைந்துவிட்ட பெண்ணை அழைத்து வந்தாள் ஒரு கிழவி. பின்னாலேயே வந்தவன் அவள் கணவன் கங்கையா. நர்மதாவுக்கு கங்கையாவை தெரியும். அவள் குடியிருந்த வீட்டின் பக்கம் நகரசபையால் நியமிக்கப்பட்ட துப்புரவு தொழிலாளி. நர்மதாவை பார்த்து கங்கையா பெரிய கும்பிடு போட்டான். நர்மதா பதிவு செய்யும் புஸ்தகத்தை எடுத்து பிரித்தாள். உங்க வீட்டுக்காரர் பெயர் என்ன என்று விசாரித்தபடி எழுதத் தொடங்கினாள். நர்சிங் ஹோம் வாசலில் பெரிய கார் ஒன்று வந்து நின்றது. அந்த காரும் அதிலிருந்து இறங்கிய நபரும் நர்மதாவுக்கு பழக்கப்பட்டவர்கள்தான். அவர்தான் முகுந்தன். அவள் தம்பிக்காக சிபாரிசு செய்யும் பெரிய புள்ளி. பிரசவத்துக்கு சேர்க்க வந்திருப்பது தன் மூத்த மகளை. முதல் பிரசவம். நர்மதா எழுந்து அவரை வரவேற்றாள். அவர் சொன்ன விவரங்களை பதிவேட்டில் குறித்து கொண்டாள். மணி அடித்து நர்சுகளை வரவழைத்தாள். அந்த பெண் காலியாக இருந்த ஒரே ஒரு இடத்தில் சேர்த்து கொள்ளப்பட்டு விட்டாள். பின்னர்தான் கங்கையாவின் ஞாபகம் நர்மதாவுக்கு வந்தது. அடடா, இப்போது என்ன செய்யட்டும், இடமில்லையே என்றாள். பார்த்து கொடுங்கம்மா, கட்டில் வேண்டாம், அற வேண்டாம், ஏதாவது ஒரு மூலையில். அப்படி அனுமதிப்பதற்கு அங்கே வழியில்லை. யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி கவனிப்பு தான். கங்கையாவின் மனைவி துடித்து கொண்டிருந்தாள். நேரத்தை வீணாக்காம வேற எங்கேயானும் கூட்டிப்போ என்றாள் நர்மதா. கங்கையாவுக்கு சற்று கோபம் வந்தது. என்னங்கம்மா, முன்னால வந்தது நாங்க, அப்புறம் வந்தவங்களை சேர்த்துக்கிட்டீங்க, என்ன எங்க போக சொல்றீங்க?
இக்கட்டான கேள்விதான். இந்த கங்கையா புகார் எழுதி போட்டால் ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பார்கள், விசாரணை நடக்கும். நான் என்ன செய்யட்டும் கங்கையா? அவர்கள் டெலிஃபோன் செய்துவிட்டு வந்தார்கள். இதோ குறித்து வைத்திருக்கிறேன் பார் என்று ஆங்கிலத்தில் எழுதிய எதையோ காண்பித்தாள். அந்த ஏழை சூது தெரியாத மனம் நம்பினான். தன் மனைவியை மீண்டும் ரிக்ஷாவில் ஏற்றிக்கொண்டு பெரிய ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டான். நர்மதா கங்கையாவை மறுபடி ஒரு மாதத்துக்கு பிறகுதான் பார்த்தாள். என்ன கங்கையா, என்ன குழந்தை என்று விசாரித்தாள். அவன் கண் கலங்கினான். இல்லைங்கம்மா, எனக்கு கொடுப்பன இல்லை. அவளுக்கு ஜன்னி கண்டு போயிட்டா, குழந்தையும் தக்கலை என்றான். நர்மதாவுக்கு சுருக்கென குத்தியது. நியாயமாக அந்த பெண்தானே சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். சேர்க்கப்பட்டிருந்தால் பிழைத்திருப்பாளோ? போக வேண்டியது அவள் விதி, எங்கு சேர்ந்திருந்தாலும் போயிருப்பாள் என்று மனதை திடப்படுத்தி கொண்டாள். இன்னும் ஒரு மாதம். நர்மதாவுக்கு ஒரு தந்தி வந்தது. அவள் தம்பிதான் அடித்திருந்தான். அம்மாவுக்கு அபாயம், உடன் புறப்படு என்பது அதன் வாசகம். நர்மதா ரயில்வே ஸ்டேஷனுக்கு விரைந்தாள். எந்த ரயிலிலும் இடமில்லை. பாண்டியனில் மட்டும் ஒரே ஒரு இடம் காலி. அவசரம் அவசரமாக விண்ணப்பத்தை எழுதி நீட்டினாள். அந்த குமாஸ்தா அவள் விண்ணப்பத்தை வாங்குவதற்கும் உள்ளே வேறு ஒருவர் வருவதற்கும் சரியாக இருந்தது. அந்த நபர் கொடுத்த விண்ணப்பத்தை வாங்கி பதிவு செய்தார் குமாஸ்தா. நர்மதா கொடுத்த விண்ணப்பத்தை திருப்பி, சாரி மேடம், இடமில்லை என்றார். நர்மதாவுக்கு கோபம் வந்தது. நான் தானே முதல்ல வந்தேன், எனக்கில்லாமல். இவர் என்னிடம் முன்னாடியே டெலிஃபோனில் கேட்டிருந்தார், தனியாக குறித்து வைத்திருந்தேன். எக்ஸ்கியூஸ் மீ என்றார் அந்த குமாஸ்தா. நர்மதாவுக்கு உரைத்தது. தெய்வம் எப்படி பழிவாங்குகிறது? நர்மதா வெளியே நடந்தாள். இனி ஏதாவது பஸ்ஸை பிடித்து எப்படியாவது போக வேண்டுமே. கும்பிடுறேன் டாக்டர் அம்மா, கங்கையாவின் பரிச்சயமான குரல். அவனை பற்றி நினைத்ததும் அவன் அங்கே வந்ததும் பெரிய அதிர்ச்சி. நர்மதா அதை வெளிக்காட்டாமல் மெலிதாக புன்னகை புரிந்தாள். எங்கள் ஆபீஸ் மேனேஜர் வீட்டு அம்மா ஊருக்கு போக வாங்கின டிக்கெட்டு அவங்க போகலையாம், திருப்பி கொடுத்து பணம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, எங்கம்மா போய் கேட்கணும்? நர்மதா அந்த டிக்கெட்டை வாங்கி பார்த்தாள். அன்று பாண்டியனில் அவள் போக வேண்டிய ஊருக்கு ஒரு டிக்கெட். அந்த பெண் வயதும் நர்மதாவின் வயதும் கிட்டத்தட்ட ஒன்றே. அந்த டிக்கெட்டை அவள் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். நீ எங்கேயும் போவேண்டாம், நானே வாங்கிக்கிறேன் என்று அவன் கரங்களில் ஐம்பது ரூபாய் நோட்டை திணித்தாள். தர்மம் என்பது கண்ணுக்கு தெரியாத கோடுதான். கடக்கும்போது பின்விளைவுகள் தெரிய நியாயமில்லை. நர்மதா தன் வாழ்நாளில் அந்த கோட்டை இனி தாண்ட மாட்டாள்.
W W W dot Kalki online dot com.